அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் குழந்தை வரம் அருளும் சஷ்டி விரதம் இருப்பது எப்படிங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கந்த சஷ்டி விரதத்தை ஆறு நாட்கள் அனுஷ்டிக்க வேண்டும். விரத நாட்களில் காலை நான்கு முப்பது மணிக்கு எழுந்து குளிர்ந்த நீரில் நீராட வேண்டும். பின் முருகன் படத்துக்கு மாலை அணிவித்து துதிப்போர்க்கு வல்வினை போம் என்று தொடங்கும் கந்த சஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும். ஆறு நாளும் உபவாசம் இருக்க வேண்டும் என்று விரத முறைகள் சொன்னாலும் நடைமுறையில் அது சாத்தியமில்லை. எனவே காலையில் மட்டும் பட்டினியாகவும் மதியம் சிறிது பச்சரிசி தயிர் சாதமும் இரவில் பழம் அல்லது எளிய உணவு எடுத்துக்கொள்ளலாம். மதிய சாதத்திற்கு ஊறுகாய், வெங்காயம் சேர்க்காமல் காரம் குறைந்த காய்கறி ஏதாவது சேர்த்து கொள்ளலாம். ஓம் சரவணபவ, ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை போன்ற மந்திரங்களை மனதுக்குள் எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். பணிக்கு செல்பவர்கள் டீ டீ காஃபியை தவிர்ப்பது நல்லது. பால் அருந்தலாம். சஷ்டி விரதத்திலேயே முக்கியமானது கட்டுப்பாடுதான். அதுவும் உணவு கட்டுப்பாடுதான். உணவு கட்டுப்பாட்டை வளர்த்து கொண்டால் மன கட்டுப்பாடு தானாக வரும். மனம் கட்டுப்பட்டால் உலக வாழ்வில் துன்பமே இருக்காது. குழந்தை இல்லாத பெண்கள் முருகன் கோவில்களில் தங்கி விரதம் மேற்கொள்வது உடனடி பலன் கொடுக்கும். பெண்களின் பாதுகாப்புக்கும் கந்த சஷ்டி கவசத்தை படியுங்கள்.